அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கிருஷ்ணன் பேசுகிறேன். நீங்கள் பார்ப்பது கோவை உக்கடத்தில் உள்ள மேம்பாலம் ஆகும். உக்கடம் பஸ் நிலையத்திலிருந்து தெற்கே மற்றும் மேற்கே செல்லும் நீண்ட தூர பேருந்துகளும் டவுன் பஸ்களும் கிளம்புகின்றன. அந்த இடத்திலிருந்து வளைந்து மேலே ஏறி கோவையின் அழகிய குளமான பெரிய குளத்தின் கீழ்புறம் அழகான முறையில் அமைந்துள்ள மேம்பாலத்தில் நான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன். அங்கிருந்து பாலக்காடு மற்றும் பொள்ளாச்சி, பழனி செல்வதற்காக இந்த அழகிய நீண்ட பாலம் அமைந்துள்ளது. மாலை நேரங்களில் இந்த பாலத்தில் நின்று சற்று பொழுதை போக்கலாம். ஆனால் மிகவும் வேகமான போக்குவரத்தை நாம் சமாளித்து நிற்க வேண்டும். ரம்யமான சூழ்நிலைகள் நமக்கு கிடைக்கும். பொள்ளாச்சியில் இந்த பாலத்தின் மேலே நின்று உங்களுக்கு காட்சி கொடுப்பது டாக்டர் கிருஷ்ணனாகிய நான் தான். நான் இன்று இந்த பாலத்தை வீடியோ எடுத்துக்கொண்டிருந்தேன். நான் கோவைக்கு எனது இளைய மகளுக்கு பொங்கல் சீர் கொடுப்பதற்காக வந்தேன். அப்பொழுது நகரத்திற்கு சென்று, டவுனுக்கு சென்று இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். பொள்ளாச்சியில் இருந்து ஆத்துப்பாலம், அதாவது கோவை மாவட்டத்தில் நீண்டு ஓடிக்கொண்டிருக்கும் நொய்யல் ஆற்றின் பாலத்தில் தொடங்கி உக்கடம் வரை நீண்டிருக்கிறது இந்த பாலம். அதேபோல் பாலக்காட்டில் இருந்து வருபவர்களும் ஆத்துப்பாலத்தில் ஏறி வரலாம். உக்கடம் அருகே வரும்போது நேரே செல்பவர்கள் நகர்மன்றம் மற்றும் மேட்டுப்பாளையம் செல்வோர், ரயில் நிலையம் செல்வோர் செல்லலாம். அதே உக்கடத்தின் பாலத்தில் வலதுபுறம் திரும்பினால் சுங்கம் மற்றும் ராமநாதபுரம், சிங்காநல்லூர் மற்றும் திருச்சி ரோடு அடையலாம். இந்த அழகிய மேம்பாலம் கோவைக்கு ஒரு வரப்பிரசாதம் என்று தான் கூற வேண்டும். மிகவும் அதிகமான போக்குவரத்தை கொண்ட ஊர் சென்னைக்கு அடுத்து கோவை தான். இதை சமாளிப்பதற்காக இந்த மேம்பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது நெடுஞ்சாலைத்துறையினரால். இந்த மேம்பாலத்தின் அழகிய காட்சிகள் நாம் ரசிப்பதற்காகவே மிகவும் ரம்மியமாக இருக்கின்றது. இரண்டு பக்கங்களும் நாம் செல்லும் பொழுதும் வரும் பொழுதும் இந்த அழகிய காட்சிகளை நாம் கண்டுகொண்டு வரலாம். இந்த அருமையான பாலத்தை வாழ்வில் ஒரு முறையாவது அனைவரும் கண்டு களிக்க வேண்டுகிறேன். எனது Krishnan life style சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். லைக் கொடுங்கள். நீங்கள் இதனுடைய விமர்சனத்தையும் எழுதுங்கள். உங்களது கமெண்ட்டை நான் எதிர்பார்க்கின்றேன். எந்தெந்த ஊரிலிருந்து எனது வீடியோவை பார்க்கின்றீர்கள் என்பதையும் அந்த கமெண்டில் குறிப்பிடுங்கள். அனைவரையும் மீண்டும் சந்திக்கின்றேன். இந்த அருமையான வீடியோவை பார்த்து உங்களது கமெண்ட்டை தெரிவிக்க வேண்டுகிறேன். அனைவருக்கும் மிகுந்த நன்றியுடன் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்வது உங்களின் டாக்டர் கிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.